சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம். ஓம் வாயுவேதசுகத்ருகாः சம்பத்கரா விஜோ வர்ணே நித்யாத் நுதராத்தவா சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சுப்பிரமணியம். கார்த்திகேகாத வித்மஹே சத்யஹஸ்தாத தீமஹே தன்னா ஸ்கந்தா. வீரவேல் முருகனுக்கு, ரெண்டாயிர வாணிக்கு, வேல் வேல் முருகன், வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சுப்பிரமணியனுக்கு ரோகரா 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 ரோகரா. ஓம் வாயுஸ்வேதஸ்மிகத்ருகாः சம்பத்கர
அனுஸ்வாராவரதர அர்த்தேந்திரபிதந்தரா காரேண ருக்மம சர்வவிக்னைர்னா பாஸ்கரே சசர்வசுகமேத்ரதே சா பஞ்சமஹாபாதவாததோபகான் பிரவச்சதே சாயம.
தீர்த்த கீர்த்த கீழே வந்தா தாங்க மோட்டார் பண்ண முடியும் சார்.
தீர்த்த மோட்டார் போட்டு விடுங்கண்ணா, தீர்த்த மோட்டார் போட்டு விடுங்க.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் பக்தர்கள் நின்ற இடத்திலே நிற்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தங்களது மேல் புனித கலச நீர் தெளிக்கப்படும். யாரும் முந்தி அடித்து வர வேண்டாம். மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அவசரப்படாதீங்க. கோவிலின் வடக்கு பக்கம், சூப்பர் ஸ்டோர் பக்கம், தெற்கு பக்கம். இந்த பிரஷர் ரெண்டு பக்கம் வழி போகலாம். கோவிலின் தெற்கு பக்கமா வடக்கு பக்கமா.